இன்றைய தலைப்புச் செய்திகள். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு. விஜயதாச ராஜபக்சவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு தொடர்பில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. அமெரிக்க பூங்கா ஒன்றில் துப்பாக்கிச் சூடு, பலர் காயம். மைத்ரிபால சிறிசேனவை கடுமையாக சாடிய ரணில். கூகுள் மீது எலான் மஸ்க் பரபரப்பு குற்றச்சாட்டு. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஹோமாகம போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். நாமல் ராஜபக்ச தமக்கு அறிவித்தல் வழங்காமல் ஹோமாகமவில் பொதுஜன பெரமுன கூட்டத்தை ஏற்பாடு செய்தமை தொடர்பில் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். நாமல் ராஜபக்ச கட்சி ஒழுக்கத்தை மீறியுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு இது போன்ற விடயங்களில் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று போலீசார் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச கருத்து தெரிவித்த போது, தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஜானக வெலிவத்தவின் வீட்டிற்கு வந்ததாகவும் அதன்படி அங்கு தேநீர் வைபவத்தில் கலந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். கட்சி உறுப்பினர்கள் பலர் தம்மை சந்திக்க வந்ததாகவும் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். நாட்டை பாதுகாக்க தவறியதன் காரணமாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உச்ச நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது என ஜனாதிபதி ranil wickremesinghe குற்றம் சுமத்தியுள்ளார். ஹோமாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விசேட அரசியல் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாட்டின் பாதுகாப்பு முக்கியத்துவம் தொடர்பில் ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். அரசியல் அமைப்பின் 4வது பிரிவின் கீழ் நாட்டின் பாதுகாப்பிற்கு ஜனாதிபதி பொறுப்பு கூற வேண்டும் என ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது போலீசாரின் தேவை. இதனை கருத்தில் கொண்டு புலனாய்வு பிரிவு மற்றும் சிறப்பு அதிரடிப்படை செயல்பட வேண்டும். இந்த திறன்களை நாம் இழந்தால் என்ன நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். போதைப் பொருளை எதிர்த்து போராடுவதற்கான புதிய பிரச்சாரம் இந்த வாரம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதனை சரியான நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என ஜனாதிபதி கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினால் விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவரும் பதில் பொதுச் செயலாளருமான அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாரதி துஷ்மந்த ஆகியோர் அந்த பதவிகளில் பணியாற்றவும் தேர்தல் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதை தடுப்பதற்காகவும் பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக மாவட்ட நீதிபதி சந்திம எதிரிமன்ன இன்று இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். தற்காலிக தலைமைச் செயலாளர் மற்றும் செயல் தலைவரின் முடிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தடை விதித்து பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு மீண்டும் இன்று நீடிக்கப்பட்டது. அத்துடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதியன்று பாதுகாப்பு தரப்பு ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கவும் நீதிபதி உத்தரவிட்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொருளாளரும் இராஜாங்க அமைச்சருமான லசந்த அழகியவண்ண, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளர் துமிந்த திசாநாயக்க மற்றும் சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவரும் விவசாய அமைச்சருமான மஹிந்த அமரவீர ஆகியோர் தாக்கல் செய்த வழக்கு இன்று பரிசீலிக்கப்பட்ட போது இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா நியூயார்க்கின் அப்ஸ்டேட்டில் உள்ள பூங்கா ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு குறைந்தது 6 பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேட்பில்வுட் பூங்காவில் நேற்று மாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் 20 வயதுடைய ஒருவர் கொல்லப்பட்டதுடன் மற்றொரு நபர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளதோடு 5 பேர் சிறிய காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுட்டுக் கொல்லப்பட்டவரின் அடையாளம் இன்னும் வெளியிடப்படவில்லை. துப்பாக்கிச் சூடு நடந்தபோது அந்த பகுதியில் விருந்து ஒன்று நடந்ததை போலீசார் உறுதி செய்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ற தேடல் வார்த்தையை தடை செய்வதன் மூலம் கூகுள் அமெரிக்க தேர்தல்களில் தலையிடுவதாக எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். அவரது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட ஜனாதிபதி டொனால்ட் என்ற தேடல் வார்த்தைக்கான ஒரு இடுகையில் ஜனாதிபதி டொனால்ட் டக் மற்றும் ஜனாதிபதி டொனால்ட் ரீகன் என வரும் முதல் தேடல் முடிவுகள் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியுமான டொனால்ட் ட்ரம்பிற்கு கூகுள் தடை விதிக்கின்றது என்பதை காட்டுகின்றது. தேர்தலில் அவர்கள் தலையிட்டால் அவர்கள் தங்களை தாங்களே மிகவும் சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள் என்று ட்ரம்பை ஆதரித்த மஸ்க் பதிவிட்டுள்ளார். இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.